Hi, வணக்கம். UK Tamil உலகிலேருந்து நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய ரெசிபி பார்த்தீங்கன்னு சொன்னால் மஸ்டர்ட் honeychicken செய்து காட்ட போகிறேன். போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கிறேன். 400 கிராம் இருக்குது. ஸோ இது வந்து எலும்பில்லாத கோழி துண்டுகள். இதை வந்து வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து ஒயிட் பெப்பர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதே மாதிரி ரை ஜிஞ்சர் பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதே மாதிரி கார்லிக் பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். சால்ட் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி டெமரிக் பவுடர் போட்டுக்கொள்கிறேன். மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கிலீஷ் மஸ்டர்ட் பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவில் போட்டுக்கொள்கிறேன். அதாவது ஸ்பெஷலாக வந்து இந்த மஸ்டர்ட் பேஸ்ட் வந்து போட்டுக்கொள்ள வேணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஹனி வந்து விட்டுக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் போட்டுக்கொள்கிறேன். பிறகு வந்து ஹனி விட்டுக்கொள்ள வேணும். ஸோ இப்போ வந்து போட்டு மேக்னேட் பண்ணி வைக்க வேணும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு. இப்போ வடிவாக இந்த சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணி இவ்வளவு சோஸோடு வந்து அதாவது இன்க்ரீடியன்ஸோடு மிக்ஸ் பண்ணி நான் ஒரு 30 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் பண்ண வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு எடுத்து சோயா சோஸ் வந்து ஆட் பண்ணி கொள்ள போகிறேன். இப்போ வடிவாக வந்து மிக்ஸ் பண்ணப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிக்கன் ஒரு எல்லோ கலரில் தான் இருக்கும். என்னடா மஸ்டர்ட்டும் போடுறபடியாக அது அந்த கலரில் இருக்குது. இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு எடுத்து சோயா சோஸ் வந்து ஆட் பண்ணி கொள்கிறேன். இப்போ சோயா சோஸ் ஒரு டீஸ்பூன் அளவில் விட்டுக்கொள்ளுங்க. பிறகு போட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து பிறகு அதாவது லைட்டாக ஆயில் விட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். சோயா சோஸை நீங்கள் முதலும் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இப்போ பேனில் ஒரு கொஞ்சம் 1.5 டீஸ்பூன் அளவில் ஆயில் விட்டு லோ ஹீட்டில் வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஹெல்த்தியான முறையில் தான் செய்கிறேன். அதே நேரம் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடியது இந்த சிக்கன். சிக்கன் சாப்பிடாதவ கூடி விரும்பி சாப்பிட்டு கொள்ளினம். இப்படி செய்யும் பொழுது செய்கிறதுக்கு தேவையான டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 மினிட்ஸ் வந்து வடிவாக இனஃபாக இருக்கக்கூடியது இந்த சிக்கன் செய்கிறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்கமும் திருப்பி விட்டு வடிவாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கே பார்க்க தெரியுது.
இப்போ சிக்கன் வந்து கொஞ்சமாக சுருண்டு வந்துட்டுது. இப்போ சில்லி ஃப்ளாக் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதோட நீங்கள் உப்பு இல்லைன்னு சொன்னால் பிளாக் பெப்பர் தேவையான போட்டுக்கொள்ளுங்க. நான் அத்துடன் வந்து ஹனியும் ஆட் பண்ணி கொள்கிறேன். ஸோ உரைப்புக்கு சில்லி ஃப்ளாக் தான் போட்டிருந்தேன் நான். சம்மருக்கு சூப்பரான ஒரு chicken. So mustard honey chicken summer டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு பிள்ளைகளும் விரும்பி சாப்பிட்டு கொள்ளிவினம். அதாவது சுவையும் நன்றாக இருக்கும். கார்னிஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கார்னிஷ் பண்ணியிருக்கிறேன் கொரியாண்டர் இலை வந்து. ஸோ இவ்வளோ தான் ரெசிபி. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி இருக்குன்னு கருத்தை வந்து கருத்து பாக்ஸில் தெரிவிச்சுக்கொள்ளுங்க. மறந்துவாமல் புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சீசனிங் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளுங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு எப்படி சிக்கன் வெந்திருக்கா, என்ன மாதிரி இருக்குன்னு வெட்டி காட்டிக்கொள்கிறேன். நான் செய்கிறத பார்த்து நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து அதைத்தான் எனக்கு கொமனாக ஆட் பண்ணி கொள்ள வேணும். ஸோ நல்ல சுவையாக இருக்கும் இந்த வெயில் காலத்தில் இப்படியான சிக்கனை செய்து சாப்பிடும் பொழுது. ஸோ நல்ல ஒரு ஃப்ளேவர்லேயும் இருக்கக்கூடியது. பாய்.